விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே காத்த மரவர் உண்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் வரவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதர்ட் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சுவாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்றை உங்களுக்கே சொல்லித்தரேன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்திலான் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோம் அதில் சொல்லியிருக்கிறீங்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் வந்து கட்ட போகிறீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவியலை தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவியில உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தார என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் பய சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிகதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்ட்ர்பிரியர்ஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையை கூட்டுறீங்கள் கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனை பேருக்கும் தெரியாதப்ப அப்போ வாசி உங்களை செய்யுது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லிருக்கிறீர்கள் அந்த படியத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புகிறார்கள் நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்கும் நாலு அஞ்சாவது அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன் சொல்கிறீங்க சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்ட்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டும் இல்லை ஆறாரண்டாள்

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுவாத துறையின் ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீக்கெல்லாம் என்ன சொன்னீங்க உள்ளாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கையூட்டு வேண்டி இருக்கிறான் நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன் அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச வேண்டும் கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்த துறை ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு வடக்கு மாநகரில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ரிப்போர்ட் பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து ஆதாரம் வடக்கு ரிப்போர்ட் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால்

அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மாணச இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்டில் போய் கமர்ஷியல் பேங்கில் அக்கௌண்டன்ட் ஓப்பன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரை இல்லாமல் பண்ணால் போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதில் நிலங்குவார் முப்பத்தி முந்நூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா தான் கணக்கு இருக்குது மிக்க கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒன்பத்தம் உண்டை ஒரு ஆடிஎஸை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்க ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை போ பண்ணி ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே அதை நீங்கள் நீங்கள் சொன்னீங்க பிடிங்கோ முழு நான் இவர்களை என்ன சுடுவீங்க என்ன வெற்றி நாளைக்கு நாமல் ராஜபக்ச சுட்டி பரவாயில்ல ஆனா நான் ஒன்று சொல்றேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள காசு இந்த ஆதாரங்களோடு சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது அந்த ஹோஸ்பிடல் மேனேஜ்மென்ட் ஆக்சன் கமிட்டியோ பேஸ் ஹோஸ்பிடல் பாயிண்ட் பெட்ரோல்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்ல போட்டுக்கினா அப்படி ஒரு கமிட்டியே இல்ல அப்படி ஒண்ணே பதிவு செய்யப்படல அப்படி ஒண்ணே இருக்கல இப்போ சொல்லுங்க நீங்க அதான் நீங்க எல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்துல பிடிச்ச ஊழல் உங்கள முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நான்கு வைத்தியர்கள் யாரண்டா டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அலி அலியனக சம இந்த வாயே அடவாகல தே மேக அன்றாதபர கேக நவேன கீல ஆத்தல் தேண்ட இந்த கட

அதே கனக காட்டி இருக்கு அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது அது மட்டும் இல்ல அங்க 220 பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்திருக்காங்க 220 பெட் அந்த இன்வென்டரியில ஒண்ணுமே இல்ல இப்ப விளங்குதா நீங்க இதெல்லாம் பிடிக்கிற அவல ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறம் அது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழ்நாடு உனக்கு சிங்களம் சிங்களந்தெரியானா தமிழக தமிழக பிறந்தனி அதனால் சிறீதர் ஏண்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களந்தெரியானா தமிழகாச்சும் பாருங்க தான் பரவாயில்ல சரி நேர விடேத்துக்கு வருவோம் எங்கண்டு வடி கோல் திஸ் உங்களுடைய

எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்களா ஆகவே உண்ட அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்த மொத்த செலவினத்துல பாதி அதை விட நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு பில்லியன் இப்பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதுல வடக்கு மாணத்துக்கு இப்ப சாதாரணமா ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்ட ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்ட இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எட்டு எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் ஏதாவது வீரத்தை சொல்லுவோம் பார்த்தா இந்த முறை வடக்கு மாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏன்டா உங்களுக்கு தெரியும் மாணச பதிலத்தை நீங்க வைக்க போறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதுல போய் கிரவுண்ட் கல் வச்சாங்க கல்லில் தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போறேன் சனத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்துல மகை நம்ம கரண்ட் பில்லட்டு சொல்ல தெரியாது வகை நம்ம கரண்ட் பில்லு உனக்கே சொல்ல தெரியாது இப்போ என்னட்டு நீ அவனை அந்த அளவு அது ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லன் நினைக்கா அவரும் சப்போர்ட் பண்ணுறாண்டு முழுக்கல்லன் இந்த முழுக்கல்லல் முட்டாள்களால் வடக்கு மாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ச தொடர்பான மிச்ச கதையிலத்தை இல்லாத நான் பெய்து ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்சம் இல்லை கேட்போம் உங்களுடைய இந்த பிரேரணையை இம்மையாவே நான் ஆமோதிக்கிறேன் ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தை ஆறுங்கள் இதே மாதிரி வடக்கு மாகாணத்திலையும் இதே ஆளுநருடைய சேட்டைகள் நடந்திருக்கிறது அவற்றை சொ சொல்லுவதற்கு தயவு செய்து இந்த சந்தர்ப்பத்தை பாவித்துக் கொள்கிறேன் அதுக்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்னென்றால் வடக்கு மாநத்தில் ஆளுநர் வேதநாயன் என்ற ஒருத்தர் இருக்கிறார் இவர் வந்து ஜிஏ ஆக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நான் இப்போது முதலனுடைய முதல் உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன் வடக்கு மாநத்தில் நானூறு லட்சம் அந்த காசு அடிக்கப்பட்டிருக்கிறது அதாவது ஒரு வைத்தியசாலையில் கள்ளமாக அக்கௌண்ட்டை உருவாக்கி கொமர்ஷியல் பேங்கில் அக்கௌண்ட் நம்பரை போட்டு காசு அடிக்கப்பட்டிருக்கிறான்னுட்டு நான் தெளிவாக ரிப்போர்ட்டை கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருடைய கையில் கொடுத்துருக்கிறேன் எங்களுடைய டிசிசி மீட்டிங்கினுடைய சேர்மன் கையில் கொடுத்துருக்கிறேன் அதை காப்பாற்றுவது யார் என்று சொன்னால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர் இவர் இந்த வைத்தியர் கேதீஸ்வரன் உட்பட வைத்தியர் சத்தியமூர்த்தி உட்பட இவர்களை எல்லாம் ரூமுக்கு கூப்பிட்டு இந்த வைத்தியசாலை ஊழல்களை வெளியே கொண்டு வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு இவர் ஜிஏ ஆக இருக்கும் தான் இப்போ இவர் ஆளுநர் இவர் ஜிஏ ஆக இருக்கும் தான் இந்த வைத்தியசாலை ஊழல் ஆதார வைத்தியசாலை பருத்தி துறையில் நடந்தது இந்த ரிப்போர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு அதை தயவு செய்து மனசில் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களை மனசை தொட்டு கொள்ளுங்கள் நீங்கள் உண்மையாகவே ஒரு நியாயமான ஒரு அமைச்சராக வடக்குமானதுக்கு இருக்க விரும்பினால் நீங்கள் தயவு செய்து ஒரு விசாரணையாக எடுத்துக்கொண்டு கொண்டு செல்லுங்கள் இல்லை நீங்களும் போய் சத்தியமூர்த்தியோடு இருந்து நீங்களும் போய் கேசனோட இருந்து ஆளுநரோடு இருந்தோண்டு கதச்சிக்கொண்டு மற்ற பகுதியில் இருந்தால் உங்களுடைய பாராளுமன்ற காலம் வெகுநிலை வெகு குறைவான ஆத்தான் இருக்கும் அதை விலகி கொள்ளுங்கள் ரெண்டாவது அந்த கள்ளன் ஆளுநர் என்று சொல்லப்படுகிற வேதநாயன் என்ற கள்ளன் அடிச்சிருக்கிறார் ஜிஏ பிரதீபன் கடிதம் ஜிஏ பிரதிபன் இருந்தால் தங்களால் நடத்த முடியாது அதாவது வடக்கு மாநிலத்தை கொண்டு செல்ல முடியாது ஜிஏ பிரதீபன் ஒரு மிகப்பெரிய கள்ளன் என்று அவர் இவருக்கு அடித்த கடிதம் ஜூன் மாதம் அடித்த கடிதத்தை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் வடக்கு மாநிலத்தில் இப்போ மூன்று பேர் தான் மேலாச்சி யாரில் இருக்கிறீங்க நாங்கள் கீழே டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் சின்னப்படியில் தானே ஆர் ஆளுநர் வேதநாயகன் முழுக்கன்று கூறிய ஆதாரம் இந்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு இவர் ஜிஏயா போது தான் இந்த பருத்தத்துறை ஆதார வைத்தியசாலையில இந்த உள்ள வே இந்த குலப்படி நானூறு லட்சம் இருக்கிறார்கள் ஒன்று இப்போ அவர் ஜி கவர்னராக இருந்து கொண்டு எங்களுடைய ஜிஏ பிரதீபன் இப்போ அடுத்த ரெண்டாவது கல்லனுக்கு அடித்திருக்காரு கடிதம் இந்த கள்ளன் இருந்தால் எனக்கு கள்ள வேலை செய்யலாம் அந்த அந்த ஆதாரத்தை முழுதான் தந்திருக்கேன் ரெண்டாவது மூன்றாவது மேலே நீங்கள் இருக்கிறீங்க இந்த மூன்று கல்லரும் இருந்து கொண்டு மேலே டிசிசி மீட்டி கேமனில் நாங்கள் வந்து என்னத்த கதை கேள் மட்டும் சொல்லுங்க என்னத்தை எங்களால் கதை கேளுமோ நீங்கள் கதைக்கு பிரச்சனை இல்லை ஆனால் இன்னத்தை எங்களால் டிசிஜி மீட்டை செய்யணும் ஆகவே வடக்கு மாநிலத்தில் ஊழலை ஒழிப்பம் வடக்கு மாநிலத்தில் ஊழல் இல்லைன்னு சொல்கிற மூன்று பேருமே கள்ளர் ரெண்டு கள்ளர் இவர் காப்பாத்துறாண்டா இவர் தான் மிகப்பெரிய கலரா இருக்கணும் அதாவது வந்து ஆதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தா பிறகு கூட அபாசு காரணமாட்டு அறகுறை சிங்களத்தில் காய்க்கிறார் ஆதாரத்தோட இந்த பாராளுமன்றத்தில் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்க ரெண்டு மிகப்பெரிய கல்லனோட அதை காப்பாற்றுற கள்ளன் எப்படிப்பட்ட கள்ளனா இருக்கணும் அதோட சேர்ந்து நீங்க நூற்றம்பத்து ஒன்பது பேரும் இந்த கள்ளனோட சேர்ந்து நூற்றம்பத்து பேர் ஒன்பத்தொன்பது பேரும் இவரை காப்பாத்துறீங்கண்டா அன்ரகுமார் சா நாயகவுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு மரியாதையை விளக்குறார் ஆளுநர் வேதநாயகன் கள்ளரண்டு இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு இந்த இவர்